பொரியலுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எதுனாலும் சன்ஃப்ளவர் ஆயில் எதுனாலும் கையில் உள்ளதை எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் கொஞ்சமாக நான் பூண்டும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஜீரகப்பொடி எடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் இடித்து எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம ஒரு எண்ணெய் சூடானதும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை 2 நிமிஷமாக வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள். இப்போ வெங்காயம் வதங்கணும். இதில் நான் தட்டைப்பயிர் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் தட்டைப்பயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அச்சிங்க கொஞ்சம் நமக்கு வேகணும். அப்போ இதில் கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா ஓரளவுக்கு அச்சிங்க நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நம்ம இனி மூடி போட வேண்டாம். ஓப்பன் பிளேஸ்லேயே வச்சுட்டு நம்ம அச்சிங்காயை வதக்கி விட்டுடலாம். இந்த அச்சிங்காய் பொரியலுக்கு இன்றைக்கி நான் வெங்காயம் நிறையா போட்டு வதக்கின மாதிரி நீங்கள் வதக்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு நல்லா அச்சிங்காயும் நல்லா வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டு மூடி போட்டு எடுப்போம். இப்போ நமக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். அருமையாக நமக்கு காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. நல்லா இது சுடுசாத்து கூட இந்த பொரியலை வச்சு அப்படியே பிசைஞ்சு சுட சுட நல்லா சாத்து கூட வச்சு சாப்பிட்லாங்க. இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் அச்சிங்காய் வாங்கினா தட்டைப்பயிர் வாங்கினீங்களாக்கு இதே மெத்தடில் நல்லா வெங்காயம் நிறையா போட்டு இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் வச்சு பாருங்கள். குழம்பு கூட வேண்டாங்க, அப்படியே நம்ம சாத்து கூட சைடில் வச்சு அப்படியே பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அக்காவுக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க, மறக்காமல் சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.